என் பொண்ணு பேரு என் பொண்ணு பேர் அத்திம்மா.
என்ன பெயர்? சரி,
என் பொண்ணுடைய பொண்ணு பேர் பத்துமா.
உன் பெயர் என்ன?
என் பேர் உப்புமா.
பொருத்தமா இருக்குது.
நல்லா இல்ல? அத்திமா பத்துமா உப்புமா.
நீ பண்றது இப்ப தப்புமா?
நீ மூடுமா.
சரிம்மா.
ஏம்மா சாப்பாடு இருக்குது. அவங்க பேர் என்ன?
ஐயா, பெயர் சொன்னால்தான் சாப்பாடு போடுவீங்களா?
சாப்பாடு வேணுமா வேணாமா? காலை கெட்டு போய் கிடக்குது. டிப் டப்பா வர்றான், பேங்க்ல போய் கொள்ளையடிச்சு போடுறான். ஒண்ணு மாதிரி ஆள் வரான், ஊர் உள்ள கோயில் தூக்கி போறான். எவன் நல்லவன் எவன் கிட்ட யாருக்கு தெரியுது?
என்னை பார்த்தால் அப்படியா தோன்றது உனக்கு? எனக்கு சாப்பாடு வேண்டும், எப்படியா ஒன்று பெயர் சொல்ல வேண்டும் உனக்கு. என்னுடைய பெயர் தமிழ்ச்செல்வன் ஐயா.
அது சொல்ல வேண்டானே. என்ன பேர் சொன்னா?
தமிழ்ச்செல்வன்,
என்ன பேரு?
தமிழ்ச்செல்வன் ஐயா, தமிழ்ச்செல்வன். அம்மன் ஆலயத்திற்கு சென்று நாங்கள் அனைவரும் ஒன்றாக பொங்கலிட்டு வழிபடுகிறோம்.
பொங்கல் வைக்கிட்டாந்தா பொங்கல் சக்கரை அதிகமா போடாது, எறும்பு முக்கியம்.
என்ன பண்ணணும்?
அப்புறம் அம்மா சாப்பிட மாட்டா எறும்பு.
வேற என்னதான் போடணும்?
வேற என்னப்பா செய்யணும்?
ஓ எது பொங்கல் செய்தாலுமா அப்படி செஞ்சு வைம்மா.
வேற என்ன செய்யணும்? பொங்கல்ல என்ன பண்ணணும்? ம்.
அப்படி செஞ்சு நீங்க பொங்கலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு பெருமளை தழு போடணும்.
சரி சரி.
நான் போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரேன்.
என்னன்னா அடுக்குமா
போறது கூட யாராவது செய்வாங்களா?
ஆட்டுக்கறி?
ஆட்டுக்கறி போடக்கூடாதா? கோழிக்கறி போடலாமாப்பா?
பெருமாள் தழு போடணுமா?
சரி, எதனா போடு.
ஆட்டுக்கறி.
சாமி வேணான்னு சொல்லுதா?